Poovan Media நண்பர்கள் எல்லாம் வணக்கம். இன்றைய தினமும் ஓப்பனா காப்பமுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் கமல் போட்டோகிராஃபி மற்றும் ஃபன்ஸ் டெக் நிறுவனத்தார். அந்த வகையில் இன்றைக்கு வந்து நாங்கள் ஓப்பனா காப்பம்ல tamilaruvi umaharan rasaiah வந்து அழைச்சிருக்கிறோம். வணக்கம் உமாகரனை.
வணக்கம்.
நீங்க கணக்க வீடியோல பார்த்துருப்பீங்க. அண்மை காலமா நிறைய ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி எடுத்து கதைச்சு கொண்டிருக்கிறார். அது அரசியலா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், சமூக மாற்றங்களுக்கானதா இருக்கட்டும், கன விஷயம் கதைச்சு கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய பிரபலமாகவும் மாறிட்டு இருக்கிறார். குறைந்த காலத்துல
காணும் கேள்வி
பெரிய பிரபலம். எங்களுக்கு வந்த கேள்விகளே அதுக்கு ஆதாரமா இருக்குது. இன்றைக்கு neethupetti சேலஞ்சில் உமாகரனுக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எடுப்பார் சினிமா பாட்டு உண்டா உங்களோட ஸ்டைலில் நீங்க பாடணும். என்ன பாட்டா இருந்தாலும் பரவாயில்ல, சரி சொல்லணும்.
இந்த ஸ்டைட்டை பாடுற சொல்லும்
இப்ப மண்ணில் இந்த காதல் என்று யாரும் வாழ்தல் கூடுமோ அப்படி
எவ்வளவு கொடூரமா சொல்றேன்.
நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். பிடிச்ச பாட்டு ஏதா இருந்தாலும்
முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட உழைத்தார். அவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை. எப்படி? அவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார்.
சரி, அந்த மேல சொன்ன அது வேணாம், இது அந்த பாட்டு இருக்கட்டும்.
அந்த மேலோர் சொன்னதை மறந்தார்.
இப்ப ஹிட்டா இருந்தா ஒரு விரல் புரட்சியே. ஒரு விரல் புரட்சி தெரியாதா?
எந்த ஃபிங்கர்?
விஜய் ரசிகர்கள் காத்தருளட்டும்.
நீதியை கொள்கிறான், மௌனமாய் போகிறோம். ஊமைகள் தேசத்தில் காதையும் மூடினோம். மக்களின் ஆட்சியாம் எங்கு நாம் ஆள்கிறோம். போர்களை தாண்டிதான் சோற்றையே காண்கிறோம். எப்படி? ஊமைகள் தேசத்தில் காதையும் மூடினோம், மக்களின் ஆட்சியாம் எங்கு நாம் ஆள்கிறோம். போர்களை தாண்டித்தான் சோற்றையே காண்கிறோம். துரோகங்கள் தாக்கியே வீதியில் சாகிறோம், அழுத்திடும் கண்களில் தீயென வாழ்கிறோம். துரோகங்கள் தாக்கியே வீதியில் சாகிறோம், அழுத்திடும் கண்களில் தீயென வாழ்கிறோம். ஒரு விரல் புரட்சியே இருக்குதா உணர்ச்சியே, ஒரு விரல் புணர்ச்சியே
புரட்சி, உணர்ச்சி இல்லை,
புரட்சி. எனக்கு கொஞ்சம் இந்த ஸ்பெக்ஸை யூஸ் பண்ணி தான் பார்க்கணும். அந்த நடுவில் கோடு போட்டது டானா மாதிரி புரட்சி.
புரட்சியே பாடைகள்.
பாடைக்கு தான் வரும் போல இருக்குது.
நாங்க அடுத்த டாஸ்க்கு போயிடுவோம். மீது பற்றிய ஒன்றே ஒன்றுதான் கம்பெனியில இருக்கு.
இது வேற ஏதோ பாசையில இருக்கு,
அத சொன்னா தானே ஒரு கவிதை சொல்லணும்.
அது தமிழால இருக்கு.
ஒன்றை பற்றி கவிதை சொல்லணும். தலைப்பே ஒன்றுதான், ஒன்றுதான் தலைப்பே ஒன்று.
ஒன்றா
ஓ இன்று ஒன்று. முதலாவது
ஒன்று என்று வாழ்ந்தால் நன்றாக இருக்கும். அது நன்று என்று நினைப்பதில்லை.
அது நன்று என்று
அதனால் தான் இன்று வரை ஒரு தீர்வு இல்லை.
அரசியலுக்கான அனைத்து விதமான தகுதிகளும். ஓகே, அடுத்து
உங்கள்கிட்ட இருக்கு, நான் முடிக்கிறது.
30 செகண்டுக்குள்ள வந்து நீட்டி முழக்கி சொல்லாம 30 செகண்டுக்குள்ள பாட்டி வடை சுட்ட கதையை சொல்லுவாங்க. Time start now.
Veerasinghe மண்டபத்துக்கு முன்னுக்கு எங்கட பாட்டி வடை சுட்டு கொண்டு இருந்தவா. வடை சுட்டு கொண்டு கேட்கல ஒரு காகம் வந்து அந்த வடையை தூக்கிண்டு போயிட்டது. தூக்கிண்டு போன வடையை திருப்பி பறிக்கிறதுக்கு ஒரு டீமை விட்டு நாங்கள் கொஞ்சம் வெப்பனோட அது வந்து பறிச்சு கொண்டு வரையலாம் போயிட்டது. அதுக்கு பிறகு கொஞ்சம் நரிகளை செலக்ட் பண்ணி அதில் விட்டு நாங்கள் அதில் வந்து வடையை கொண்டு வந்து காகம் உண்மையான வடையை கொடுத்துட்டுது. ஆனால் இது வேற வடையை கொண்டு வந்து இதுதான் நீ தொலைச்ச வடை, இதுதான் நீங்கள் தொலைச்ச வடைன்னு சொல்லி கொண்டு இருக்குது. நீங்கள் தொலைச்ச வடை ஏதோ இப்போ வந்திருக்கிற வடை ஏதோ ஏதோ டிசைட் பண்ணி நீங்கள் தான் முடிவெடுக்கணும்.
28 செகண்டுக்குள்ள அந்த வடை இது
தெரியா? நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
சரி, நீங்க தெரிஞ்சவர்கள் காமெண்ட் அடித்தா உங்களுக்கு கமல் போட்டோகிராபி வழங்கும் மக் காத்திருக்கு. அந்த வடை எதுன்னு கண்டுபிடிச்சா. சரி, இது வந்து நீங்க ஓகே, இது வந்து ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி. நான் ஒரு 12 பேர்ட்ட பேர் எழுதி வச்சிருக்கிறேன். அந்த 12 பேரை பற்றியும் உங்களோட மனதுக்கு தெரிஞ்ச டாக்டர் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அது 3 வசனத்துக்கு குறைந்த, இல்லை 3 சொற்களுக்கு குறைந்த ஒரு வசனமா சொல்லலாம், அல்லது ஒரு சொல் கூட சொல்லலாம். ஒரு 12 பேர்ட்ட பேர் இருக்குது. துவங்கலாமா? முதலாவது செலதுர மிஸ் பாட்டி, செவ்வேல் நல்லது, கணேசராசா,
பாட்டி நல்லவர், நிறைய வருது.
sumanthiran,
யதார்த்தம்,
kajendrakumar, கமலஹாசன், கலைக்கடை, ரகுமான்.
போட்டி, கலை, கடல். அப்படியே இருந்திருக்கலாம்.
அப்ப இப்ப எப்படி இருக்குது?
இப்ப வேற மாதிரி இருக்கு.
சர்க்காருக்கு மியூசிக் போட்டா பிரச்சனை உங்களுக்கு. அதானே அதானே மீதி அவங்க பார்த்துக்கிடுவாங்க.
இல்ல நீங்க என்ன இல்ல விஜய் லெட் பண்ணி வந்தது எனக்கு நல்ல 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 விதமா என்னோட கதைக்கு குழப்பிடாங்க.
அபிப்பிராயம். முத்தையா முரளிதரன், முத்தையா முரளிதரன்,
அத்தையா ஸ்பின்னர் தானே? ஸ்பின் தான் ஞாபகம் வருது
பின் ஐபிசி,
எனக்கு. ரெண்டாவது அடையாளம்
சிவராஜ்,
ஞான வீரர் மணிக்கோ.
சிவராஜ்
நான் முதல் முதல்ல ஏழு படிக்கைகள் ஒரு பாட்டு எடுக்க வலிக்கிறாங்க ஸ்கூலுக்கு தான். அப்போ பாவம் ஒரு நல்ல ஷார்ட் வர பண்ணுறதுக்காக அந்த மணி அடிக்கும் வரைக்கும் பார்த்துக்கு மணி கோரத்துக்கு இருந்து அந்த மணி நாக்கு ஆடுறது தனியாக வீடியோ எடுத்தவர். ஆனால் பிறகு அந்த ஃபூடேஜை கரையான் தந்துட்டு அப்படியே என்ன எடிட்டர் சொன்னவர்.
CV K Sivagnanam,
அவைத்தலைவர்,
அவைத்தலைவர், அவ்வளோ மட்டும்தானே?
மானிட்டர்,
மானிட்டர் CV Vigneswaran, ப்ரிஃபெக்டா? இல்லை, ஹெட்ரி, ஆன்மீகம், Poovan Media,
ஆன்மீகவாதி Poovan
Poovan Media.
Open ஆகாதே.
சரி, ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சு.
அரசியல்.